ஐயாட்ட வந்து நம்ம நெல்லை வந்து நம்ம அந்த மருத்துவ குணங்கள்லாம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இன்னும் மக்கள் மத்தியில் இன்னும் அது தெரியாமல் இருக்குது. ஒவ்வொரு பாரம்பரிய அரிசிக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணம் உண்டு. அதை வந்து ஐயாட்ட நம்ம ஒரு சில ரகங்கள் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க.
இப்போ முக்கியமாக நமக்கு வந்து மக்கள்கிட்டே இப்போ என்ன பாரம்பரிய நெல்லுன்னா இதுதான் பிடிச்சி அலையிறாங்க.
சரிங்க.
ஆனால் பாரம்பரிய நெல் பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயும் மருத்துவ குணம் இருக்குதுன்னு எந்த நுகர்வோராகட்டும் விவசாயிகளும் தெரியுதில்லை.
கண்டிப்பாங்க.
உண்மை அதுதான். ஏன்னா அவங்க பிடிச்சது எப்படி, நான் பிடிச்ச முசலுக்கு 3 காலுன்னு நினைக்கிறாங்க, அது தப்பு. அதை முசல் 4 காலு, ஆனால் பிடிக்கிற முசல் மீதி 3 தான் நினைக்கிறாங்க.
கண்டிப்பாங்க.
அந்த மாரி தான் விவசாயிங்க இந்த துயமல்லி, ஆத்திர கிச்சடி, கிச்சடி, மாப்பிள சம்பா, காட்டியானம், பூங்காறு, கருங்குருவை இதை மட்டும்தான் விவசாயின்னு வந்து மருத்துவ குணம் நினச்சிட்டாங்க. ஆனால் இருக்கிறதுலேயே நிறைய ரகங்கள் மருத்துவ குணம் இருக்குது, புரியுங்களா?
கண்டிப்பாங்க.
அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இன்றைக்கி காலகட்டத்தில் வெளியே இருக்கிற மக்கள் வந்து இந்த அம்மன் மீனாட்சி எப்படி பிடிச்சிட்டு அழுகுறாங்களா, அதே மாதிரி தான் இந்த பாரம்பரிய விவசாயிங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க பிடிச்சதே இப்போ சொன்ன பார்த்தீங்களா, மாப்பிள்ளை சம்பா, காட்டியானம், ஆற்காடு கிச்சடி இதை தான் பிடிச்சி அழுகுறாங்க.
ஆ. சரிங்க. ஆ. ஆ. ஆ.
ஆனால் மற்ற ரகத்தில் நிறைய ரகங்கள், புழுகு சம்பா அருமையான ஒரு மருத்துவ குணம் இருக்குது.
ம். சரிங்க.
வாழைப்பூ சம்பா சூப்பரான ஒரு மருத்துவ குணம் இருக்குது.
இந்த புழுகு சம்பா சொல்கிறீங்க இல்லையா, அதோட மருத்துவ குணத்தை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்.
நம்ம உடம்புல புழுகு சம்பாங்கிறது 7 மாதம் நெல், ரொம்ப சன்னமான அரிசி. நம்ம உடம்புல இருக்கிற புழு, அதாவது உள்ள இருக்கிற அழுக்கு கழிவுகளை வெளியேற்றக்கூட தான் ரொம்ப சன்னமான அரிசி, ஒரு புழுகு சம்பான்னு பேர் அதுக்கு.
சரிங்க.
அதே மாதிரி வாழைப்பூ சம்பா, நம்முடைய வாழைப்பழம் சாப்பிட்டா எவ்வளோ இதாக இருக்கும் தோட்டம், அந்த மாதிரி அந்த அரிசி இது பார்த்தா சாயாது நட்டுக்கிற சாயாமல் வரக்கூடியது தான் வாழைப்பூ சம்பா.
ஆ. சரிங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ரசக்கடம், பித்த வாவி போகக்கூடியது ரசக்கடம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாழல் சம்பா, அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேயே வாழல் சம்பா இருக்குது. அப்புறம் ரத்தின சுடி இருக்குது, குடவாழை இருக்குது. பால் குடவாழை மிக மிக வெள்ளை அரிசியில் பால் குடவாழை எல்லா மக்களும் நினச்சிட்டு இருக்காங்க, சிகப்பு அரிசி தான் நினச்சிட்டாங்க. அது வெள்ளை அரிசி இருக்குது, சிகப்பு இருக்குது. மிக அதிகமான பெண்களுக்கு இப்போ தாய்ப்பால் நிறைய கொடுத்துருக்கான். தாய்ப்பாலுக்கு உகந்த அரிசி எதுனா பால் குடவாழை. அவ்வளோ அற்புதமான ஒரு அரிசி எதுனா பால் குடவாழை.
ம்.
அது பார்த்தீங்கன்னா கழுஞ்சம்பா, இதெல்லாம் ஒரு நிறைய ரகங்கள் வந்து மறைஞ்சு போயிருக்கு. காடை கழுத்தான், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒட்டடை அப்படிங்கிற ஒரு வெள்ளரிசி.
ஒட்டடையான்.
ஆஹா, ஒட்டடையான் சிகப்பரிசி, ஒட்டடை அப்படிங்கிறது வெள்ளரிசி.
ஆ.
இதை வந்து செய்யாறில் ஒருத்தர் வந்து எங்கள் அம்மா வந்து கேட்டாராம், உங்களை மாதிரி விவசாயிக்கு நான் ஒட்டடை கேட்டால் நான் கொடுத்துட்டேன்.
சரிங்க. சரிங்க.
அவர் போயிட்டு அம்மாட்ட, அம்மா சிகப்பரிசின்னா, இல்லைடா அது ஒட்டடைங்கிறது வெள்ளை அரிசிடா, சிகப்புல இருக்குது வெள்ளையில இருக்குதா, ஐயாவுக்கு கேள்றா அப்படின்னு. அப்படியா?
சரிங்க.
மறுபடியும் எனக்கு நட்டு எல்லாம் சாப்பிட்டு சும்மா நல்லா இருக்குதும்மா, இதாம்மா இருக்கும் அப்படின்னாலாம். அப்புறமேல அவர் இது மாதிரி பேட்டி கொடுத்தாரு. அதை நான் பார்த்துட்டு என் பேர் சொல்லி விளக்கமாக சொன்னார்.
சரிங்க.
அப்போ தான் ஃபோன் பண்ணி சொன்னேன், ஐயா ஒட்டலைன்னு ஒன்று இருக்குது, ஒட்டடம் அப்படிங்கிறது ரெண்டு இருக்குது.
சரி. சரிங்க.
ஒன்று வெள்ளை, சிகப்பு இருக்குது. சிகப்பரிசி மோட்டா இருக்கும், ஒட்டடை அப்படிங்கிறது சன்ன ரகம், மிக மிக ஒரு அற்புதமான அரிசி, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அரிசிலாம் விட்டுட்டு மக்கள் என்ன பண்ணுறாங்க, இன்னும் சொன்ன மாதிரியே இதை தான் நான் முடிச்ச மனுஷனுக்கு 3 கால்னு சொல்லி இதெல்லாம் தங்க சம்பா, ஆத்துக்கு செடி இதெல்லாம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இல்லாமல் இன்னும் அட்வான்ஸாக மாறணுங்க தான் என்னுடைய எண்ணம். நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க.